அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மே ஒன்றாம் தேதி பத்து நாட்கள் கோடைகால பயிற்சி முகாம் நாம் நடத்த இருக்கின்றோம். இந்த பெண்களுக்காக வேண்டி தருமபுரியிலும், அதே போல் ஆண் மான மாணவர்களுக்காக வேண்டி அரியகுளத்துலேயும் நம்ம இந்த கோடைகால பயிற்சி முகாம் வந்து நடத்த இருக்கின்றோம். இதில் என்ன ஒரு மிக சிறப்பம்சம் சொன்னீங்கன்னா, வயது முதிர்ந்த காலத்தில் படிப்பு என்பது நமக்கு ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்குது. நம்முடைய வேலை பளு, நம்முடைய குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடி, எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் கல்வி கற்பது என்பது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் நம்ம அந்த சிறு வயதில் நாம் எடுத்து சொல்லக்கூடிய உண்மையான சத்தியத்தை ஆழமாக அந்த மாணவ மாணவிகளுடைய உள்ளத்தில் நாம் பதிய வைத்து விட்டோம் என்று சொன்னால், வருங்காலத்தில் வரக்கூடிய சமுதாயம், இளைஞர்கள், மாணவிகள் எல்லாம் ஒரு இரையச்சத்தோடு வாழ்வதற்கு மிகப்பெரிய வழிவகை செய்கின்றது இந்த கோடைகால பயிற்சி முகாம். எத்தனையோ பெரியவர்கள் இருப்பாங்க, ஹஜ்ஜி செய்திருப்பார்கள், பார்த்தீங்கன்னா நோம்புலாம் வைப்பாங்க. இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்ன, ஈமான்னா என்ன தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த சிறு பிள்ளையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓதக்கூடிய அந்த துவா இருக்கு, தொழுகைக்கு பிறகு கற்றுக்கொண்ட துவா, அல்லாஹும்மா இன்னி அலா ஜிக்ரிக்க ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க, இவ்வளோ பெரிய துவா இது. எனக்கு நேரம் இல்லை, தொழுக முடியல, அல்லாஹ்ட்ட கேளுங்க, இறைவா உன்னை வணங்குவதற்கும் உன்னை அடிபணிவதற்கும் எனக்கு நீ எனக்கு இலகுவாக்குவையாக என்று சொல்லி பல துவாக்கள் இருக்குது. இதெல்லாம் நமக்கே வந்து இந்த தௌஹீது கொள்கைக்கு வந்த பிறகு தான் நம்ம என்ன செய்யணும், இந்த துவாக்கள் எல்லாம் கற்றுக்கிட்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு அழகிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா இங்கே ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கின்றான். இதில் வந்து நாம் என்ன செய்யணும், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் நமக்கு தெரிந்த சொந்த பந்த குழந்தைகளை எல்லாம் ஒரு பத்து நாள் அது அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்தீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் தஆலா தருவோம். இந்த சத்தியத்தில் வந்து நம்ம என்றெல்லாம் நின்று நிலைக்கின்றோமோ அல்லாஹ்வுடைய உதவி எப்போவுமே நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சத்தியத்தை விட்டு விலகுனீங்கன்னா காணாமல் போயிடுவோம். அப்போ ஹக்கில் வந்து நிலைத்திருந்தா எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை எடுத்து செல்லும் பொழுது ஒரு தனி நபராகத்தான் இருந்தார். நினச்சி பாருங்க, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூல்லா பாங்கில் சொல்கிறோமே, அந்த தூதர் எப்படிப்பட்டு தனித்துவமாக தனியாக நின்று ஏகத்துவத்தை எடுத்து சொன்ன அந்த காரணத்தினால் இன்னத்தை உலகத்தில் கோடான கோடி மக்கள் உலகம் முழுவதும் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால், இந்த பணி என்பது, இந்த கல்வி என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் விளங்கி பெண்களும் ஆண்களும் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாணவ மாணவிகளை திரட்டி நீங்கள் அனுப்பினீங்கன்னா பெற்றோர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல நீங்கள் இறந்து விட்டாலும் நீங்கள் வச்சு குரானை ஓதுனாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது. இறந்து போயிட்டாங்களே அவங்களுக்காக வந்து குரானை ஓதக்கூடியவர்களை அழைத்து முப்பது ஜுசுகளை ஓதினீங்கன்னா நன்மை கிடைக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மூன்று விஷயங்களை தவிர ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விஷயங்கள் தான் அவனை பின்தொடரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, அதில் மிக முக்கியமான ஒன்று சாலிஹான குழந்தைகள். எப்போ நம்ம மௌத்தாகும் நமக்கே தெரியாது. இறைவா என்னுடைய ரப்பிர் ஹுமா கமா ரப்பியான சகீரா, அல்லாஹ்விடத்தில் அவன் கையேந்தி துவா செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சாலிஹான குழந்தைகள் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு பிரதிபலனாக நன்மைகளை அல்லாஹ் தஆலா அனுப்பி கொண்டே இருப்பான் என்பதை நினைவில் வைத்து இந்த கோடைகால பயிற்சி முகாமுக்கு மாணவ மாணவ மாணவிகளை அனுப்பி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாஹிர் துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.